நாகநந்தி மேல எனக்கு கோபம் இல்லை, என் தந்தை பேர்ல தான் கோபம். அவ்வளவு மனவேதனைக்கு உன்னை ஆளாக்கியதுக்காக ராஜ்யம் எக்கேடாவது கிடட்டுன்னு விட்டுட்டு உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லற. உருவம் மெதுவா எழுந்து அப்பால போச்சு. சிவகாமியோட அலறலை கேட்ட சர்ப்பம் கொஞ்ச நேரம் திகைச்சு நின்னுச்சு. அதுக்கப்புறமா தன்னோட வழியை பார்த்துட்டு போயிடுச்சு. தூரத்துல பாறைகளுக்கு அப்பால் இருந்து, சிவகாமி என்னை கூப்பிட்டையா அப்படின்னு ஆயனருடைய குரல் கேட்டுச்சு. இல்லப்பா அப்படின்னு சிவகாமி உரத்த குரல்ல சொன்னான். இந்த இரண்டு வார்த்தைகள் மாமல்லருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியையும் நன்றி உணர்ச்சியையும் உண்டாக்குச்சு அப்படிங்கிறத சிவகாமி அவருடைய கரங்களுடைய ஸ்பரிசத்தினால உணர்ந்தா. ரெண்டு பேரும் மரத்தடியிலிருந்து கொஞ்சம் அப்பால போய் பட்ட பகல் போல வெளிச்சமாயிருந்த பாறை மேல உட்கார்ந்தாங்க. மன்னிப்பு கேட்பதா சொன்னையே சிவகாமி, எதுக்காக அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. தங்களை பத்தி பொல்லாத வசை மொழிகளை கேட்டுட்டு சும்மா இருந்ததுக்காக, அந்த மொழிகளை நம்பினதுக்காக அப்படின்னு சிவகாமி சொன்னான். இவ்வளவுதானே, மன்னிச்சிட்ட. அப்படி யாரு என்னை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. நாகநந்திங்கிற புத்த பிக்ஷுவை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அவருதான் உங்களை பயங்கொள்ளி பல்லவன்னு சொன்னாரு. நீங்க போர்க்களத்துக்கு போக பயந்துட்டு காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிந்து கொண்டிருப்பதா சொன்னாரு. இன்னும் என்னவெல்லாமோ சொன்னாரு அப்படின்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மாமல்லர், இதுக்காக நாகநந்தி மேல எனக்கு கோபம் இல்லை, என் தந்தை பேர்ல தான் கோபம். ராஜ்யத்தை தேடி மகா யுத்தம் வந்திருக்கிறப்ப நான் கோட்டைக்குள்ளேயே அடைப்பட்டு கிடந்தா பயங்கொள்ளின்னு ஏன் ஜனங்கள் சொல்ல மாட்டாங்க? அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அதையெல்லாம் நீயும் நம்புனியா சிவகாமின்னு மாமல்லர் கேட்டாரு. ஆமா பிரபு, நம்புனேன். உங்களை பிரிஞ்சிருந்ததுல என்னுடைய மனவேதனையை சகிக்க முடியாம அந்த அவதூறுகளை நம்புனேன். இவ்வளவு மட்டமான மனுஷருடைய காதல் இல்லாம போனாதான் என்ன அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு ஆறுதல் உண்டாச்சு. ஆனாலும் என்னுடைய வெளி மனம் அப்படி நம்புனதே தவிர என்னுடைய உள் நெஞ்சம் இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சு. மாமல்லர் வீரபுருஷர், அவருடைய காதலுக்கு நீ பாத்திரமானவள் அல்ல, அதனால அவரை பத்தி தாழ்வா நினைக்கிற, இது உன்னுடைய நீசகுணம் அப்படின்னு என்னுடைய உள் இதயம் எனக்கு இடிச்சு சொல்லிட்டு இருந்துச்சு பிரபு. என்னை மன்னிப்பீங்களா அப்படின்னு சிவகாமி கேட்டா. சிவகாமி, உன்னை மன்னிப்பதற்குரிய குற்றம் எதுவும் நீ செய்யல. அவ்வளவு மனவேதனைக்கு உன்னை ஆளாக்கியதுக்காக நான் தான் மன்னிப்பு கேட்டுக்கணும். இனிமே என்னை பத்தி அத்தகைய அவதூறுகளை நம்ப மாட்டாய் இல்லையா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. ஒரு நாளும் நம்ப மாட்டேன். அந்த புத்த பிக்ஷுவை மறுபடி பார்க்க நேர்ந்தா அவரை லேசில விட போவதில்லை அப்படின்னு சிவகாமி சொன்னான். அதுக்கப்புறமா திடீர்னு எதையோ நினைச்சுக்கிட்டு, பிரபு, கூடு விட்டு கூடு பாயிர வித்தைன்னு கதைகள்ல சொல்லறாங்களே, அதுல உங்களுக்கு நம்பிக்கை உண்டா அப்படின்னு தயக்கத்தோடு சிவகாமி கேட்டா.
என்ன கேட்குற சிவகாமி, நம்பிக்கை உண்டானா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. ஒரு உயிர் ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போவது சாத்தியமாகுமான்னு கேட்டேன். அதாவது ஒரு மனுஷர் பாம்பு உருவம் எடுத்துக்கொள்ள முடியுமான்னு சிவகாமி கேட்டா. இப்படி கேட்டப்ப சிவகாமியுடைய உடம்பு மறுபடியும் நடுங்கிறத மாமல்லர் பார்த்தாரு. உடனே அவளை ஆதரவா தன்னுடைய அகன்ற மார்புல சேர்த்து அணைச்சுக்கிட்டு, இது என்ன வீண் பீதி? மனுஷனாவது பாம்பு உருவம் கொள்வதாவது? அப்படி ஒருத்த பாம்பு உருவம் எடுத்து உன்னை தீண்ட வர பட்சத்துல நான் கருடன் உருவம் கொண்டு வந்து அவனை சம்ஹரிப்ப, இல்ல உனக்கு எதிரில் அவனுடைய விஷப்பல்ல பிடுங்கி எறிவ. நான் இருக்கிறப்ப உனக்கு ஏன் பயம்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, எப்பவுமே நீங்க எனக்கு பக்கத்திலேயே இருந்து என்னை பாதுகாத்து கொண்டிருப்பீங்களா? இந்த ஏழை பெண்ணை காப்பாத்துவது ஒண்ணுதானா உங்களுக்கு வேலை? உங்களுடைய பாதுகாப்பை எதிர்பார்த்து ராஜ்யலட்சுமி காத்துட்டு இருக்காளே அப்படின்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, ராஜ்யம் எக்கேடாவது கிடட்டுன்னு விட்டுட்டு உன் கூடவே இருந்துடுற. உன்னை விட எனக்கு ராஜ்யம் ஒன்றும் பெருசில்லை அப்படின்னு மாமல்லர் சொல்லி வந்தப்ப சிவகாமி குறுக்கிட்டா. பிரபு, நான் ஒன்றும் அவ்வளவு சுயநலக்காரி இல்லை. அப்படி உங்களை எனக்கே உரிமைப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை. விஸ்தாரமான சாம்ராஜ்யத்துக்கு உரிமை கொண்டவர் தாங்கள். வாழையடி வாழையா வந்த பல்லவ வம்சத்துடைய சிம்மாசனத்துக்கு தனி உரிமை பூண்டவர். எத்தனையோ லட்சம் பிரஜைகள் தங்களுடைய தோள் வலிமையையும் வாள் வலிமையையும் நம்பி இந்த பெரிய ராஜ்யத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொல்லாத பகைவர்களை விரட்டி அடிச்சு பிரஜைகளை பாதுகாக்கிற பொறுப்பு தங்களுடைய இந்த இரண்டு புஜங்களிலும் சார்ந்து இருக்குது. அத்தகைய புஜங்கள் இன்னைக்கு இந்த ஏழைய அணைச்சிட்டு இருக்கிறது என்னோட பூர்வ ஜென்மத்து பாக்கியம். ஆனா இந்த பாக்கியத்தினால என்னுடைய தலை திரும்பி போயிடல, என்னுடைய பகுத்தறிவை நான் இழந்துடல. பல்லவர் குலம் விளங்க வந்த மாமல்லருடைய வலிமையும் வீரமும் கேவலம் இந்த சிற்பியுடைய மகளை பாதுகாக்கிறதுக்காக மட்டுமே உபயோகப்படணும் அப்படின்னு ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன். அப்பேற்பட்ட மகா தியாகத்தை உங்ககிட்ட நான் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். இந்த கிராமவாசிகள் புள்ளலூர் சண்டையில நீங்க நிகழ்த்திய வீர செயல்களை பத்தி உற்சாகமா பேசுவது என்னுடைய காதுல விழறப்ப என்னுடைய உள்ளமும் உடலும் எப்படி பூரிக்குதுன்னு தெரியுமான்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, இந்த கிராமவாசிகள் உன்னோட நடனக்கலை திறனை பத்தி பாராட்டுறப்ப நானும் அப்படித்தான் பூரிச்சு போறேன். நினைச்சு பார்த்தா என்னுடைய சுயநலத்தை பத்தி எனக்கு வெட்கமா கூட இருக்குது அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. உங்ககிட்ட ஒரு சுயநலத்தையும் நான் காணலையே பிரபு அப்படின்னு சிவகாமி சொன்னான். ஆ, நீ காண மாட்ட சிவகாமி, உன்னுடைய காதலாகிற பொன்னாடையினால என்ன நீ போர்த்திட்டு பார்க்கிற, அதனாலதான் என்கிட்ட இருக்கிற குற்றங்களை நீ காண மாட்ட. ஆனா என்னுடைய சுயநலத்தை நான் நல்லா உணர்ற. இறைவன் உனக்கு அற்புதமான கலை செல்வத்தை கொடுத்திருக்காரு, அதையெல்லாம் நான் எனக்குன்னு ஆக்கிக்கொள்ள பார்க்கிறேன். என்னை போன்ற சுயநலக்கார யாரு? உன்னுடைய அற்புத நடனக்கலை இறைவனுக்கே உரியது, கேவலம் மனிதர்களுக்கு உரியது அல்லன்னு என்னுடைய தந்தை சொல்லுவதுண்டு. அதோட பொருள் என்னங்கிறது நேத்திக்கு இந்த கிராமத்து கோயில்ல நீ நடனமாடிய போதுதான் எனக்கு தெரிஞ்சுது.
இறைவனுக்கு உரிய நிவேதன பொருளை நான் அபகரிக்க பார்ப்பது தெய்வத்துக்கு செய்யற அபசாரமாகாதா அப்படின்னு கூட நினைக்கிறேன்னு மாமல்லர் சொன்னாரு. அப்ப சிவகாமி எழுந்து மாமல்லருக்கு முன்புறமா வந்து குனிஞ்சா. அவளுடைய உத்தேசத்தை அறிந்து மாமல்லர் அவளை தடுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய பாதங்களை தொட்டு தன்னுடைய கண்களை ஒற்றிக்கொண்டா. அதுக்கப்புறமா அவருக்கு எதிரில் அமர்ந்து சொன்னான், சுவாமி, என்னுடைய நடனக்கலை இறைவனுக்கே உரியதா இருக்கிற பட்சத்துல அந்த உரிமை பூண்ட இறைவன் தாங்கள் தான். அந்த நாள்ல நான் ஆர்வத்தோடு என் தந்தை கிட்ட நடனக்கலையை பயின்றதன் காரணம் அடுத்த தடவை நீங்க வரப்ப உங்களுக்கு ஆடி காட்டி மகிழ்விக்கணும் அப்படிங்கிற ஆசைதான். என்னுடைய நடனக்கலை கனிஞ்சு உணர்ச்சியும் உயிரும் பெற்றதெல்லாம் உங்களுடைய காதல்னாலதான். என்னையும் மறந்து ஆனந்த பரவச நிலையில நான் ஆடுறப்பவெல்லாம் உங்களுடைய அன்புக்கு உரிமை பூண்டவள் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த ஆனந்த பரவசத்துக்கு ஆதாரமா இருக்கு. திருநாவுக்கரசர் பெருமானுடைய இனிய தீந்தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டு நான் அபிநயம் பிடிக்கிறப்ப உங்களுடைய திருவுருவந்தா என்னுடைய அகக்கண் முன்னால நிக்குது. உங்களால கிடைச்ச இந்த கலை செல்வத்தை வேறொருவருக்கு உரிமையாக்க எனக்கு பாத்தியது இல்லை. நடனக்கலை தெய்வத்துக்கு எட்டாத கலையாகவே இருக்கட்டும், தங்களை காட்டிலும் அது எனக்கு உயர்ந்தது அல்ல. நீங்க வாய் திறந்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே அந்த நடனக்கலையை இந்த நதி பிரவாகத்திலேயே விட்டுட்டு ஒரு முழுக்கு போட்டுடுற அப்படின்னு சிவகாமி சொன்னான். மடல் விரிந்த மாதுளை மொட்டு போன்ற சிவகாமியுடைய செவ்விதழ்களை மாமல்லர் தம்முடைய அகன்ற கரத்தினால மூடினாரு. சிவகாமி, நீ இப்படியெல்லாம் சொல்ல சொல்ல என்னுடைய தர்ம சங்கடம்தான் அதிகமாகுது. ஒரு நாள் நீ இந்த கலையை விட்டு விடத்தான் வேண்டி இருக்குன்னு நினைக்கிறப்ப எனக்கு பகீரங்குது. பல்லவ சாம்ராஜ்யத்தோட சக்கரவர்த்தினி அரங்க மேடையில நின்று நடனம் ஆடுவதுங்கிறது நினைக்க முடியாத காரியம் இல்லையா? அதை நினைக்கிறப்பத்தா உண்மையிலேயே நான் உன்னுடைய தந்தையுடைய சிற்பக்கலை சீடனா இருந்திருக்க கூடாதான்னு தோணுது. அப்படின்னா இந்த மூன்று நாட்களை போல நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே ஆனந்தமா இருக்கும் அல்லவா? சாம்ராஜ்யம் என்னத்துக்கு, யுத்தமும் ரத்த வெள்ளமும் தான் என்னத்துக்கு? உண்மையாவே சொல்லற சிவகாமி, நான் சக்கரவர்த்திக்கு சொல்லி அனுப்பிடுறேன், எனக்கு ராஜ்யம் வேண்டான்னு. நானும் நீயும் உன்னுடைய தந்தையுமா படகுல ஏறிட்டு கிளம்புவோம். ரதியையும் சுகரையும் கூட அழைச்சுக்குவோம். எங்கேயாச்சும் கடல் நடுவில் இருக்கிற தீவாந்திரத்துக்கு போய் சேர்வோம். அங்க நம்முடைய வாழ்நாள ஆனந்தமா கழிப்போம். என்ன சொல்லற? ஆகட்டும்னு சொல்லு சிவகாமி அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு சிவகாமி மேலும் சொன்னான். கதைகள்ல காவியங்கள்ல கேட்டிருக்க, வீரப்பெண்கள் நாயகர்களுக்கு போர்க்களத்துல துணை நின்று சாகச செயல்கள் புரிந்தார்கள்னு. தசரதருக்கு கையேயும் அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் போர்க்களத்துல ரதம் ஓட்டுனாங்கன்னு படிச்சிருக்க. அப்பேற்பட்ட பாக்கியத்துக்கு நான் பிறக்கல. போர்க்களத்துக்கு என்னால வர முடியாது. ரத்தத்தை கண்டா நான் மூர்ச்சை அடைஞ்சிடுவேன். ஆடவும் பாடவும் அலங்காரமா கொலுவிருக்கவும் பிறந்த பேதை பெண் நான். ஆனா தங்களையும் என்ன போலாக்க உடன்பட மாட்டேன். சிம்மாசனத்துல அமர்ந்து சாம்ராஜ்யம் ஆளவும் போர்க்களத்துல பகைவர்களை சின்னாபின்னம் செய்யவும் பிறந்த தங்களை கல்லுளி பிடிச்சு வேலை செய்ய விட மாட்டேன். வாளும் வேலும் பிடிச்சு எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டிய கைகளை ஆடல் பாடலுக்கு தாளம் போடும்படி விடமாட்டேன்.
சுவாமி, ராஜ்யம் என்னத்துக்கு, யுத்தம் என்னத்துக்கு அப்படியெல்லாம் இனிமே நீங்க சொல்ல வேண்டாம். அவ்விதமே நீங்க சொன்னா இந்த பாவியின் காரணமாகத்தானே இப்படி நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சு பிராணத்தியாகம் செஞ்சுக்குவேன்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, கையில கல்லுளி பிடிச்சு வேலை செய்யற சிற்பியுடைய ரத்தம் மட்டும் உன்னுடைய உடம்புல ஓடல, பழந்தமிழ் நாட்டு வீர தாய்மாருடைய ரத்தமும் ஓடுது. மணக்கோலம் பூண்ட மணவாளன போர்க்களத்துக்கு மனமுவந்து அனுப்பிய வீர தமிழ் மங்கையுடைய இரும்பு நெஞ்சம் உன்கிட்டவும் இருக்கு. உண்மையில வீரபத்தினி ஆகிறதுக்குரியவ நீதான். போர்க்களத்துக்கு என் கூட நீ வர வேண்டியதில்லை, ரதசாரத்தியமும் செய்ய வேண்டியதில்லை. ஆனா இனி நான் எப்ப போர்க்களம் போனாலும் என்னுடைய நெஞ்சில நீ இருந்துட்டே இருப்ப. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ சொன்ன வீர மொழிகள் என்னுடைய செவியில ஒலிச்சிட்டு இருக்கும். உன்னுடைய காதலுடைய நினைவு எனக்கு இணையற்ற வீரத்தையும் துணிவையும் ஊட்டி கொண்டிருக்குன்னு மாமல்லர் சொன்னாரு. சுவாமி, வீரபல்லவ வம்சத்துல பிறந்து பதினெட்டு வயதுக்குள்ள தென்னாட்டில் இருக்கிற மல்லர்களை எல்லாம் வென்று மகாமல்லர்னு பெயர் பெற்ற தங்களுக்கு இந்த ஏழை பெண்ணின் நினைவுதானா தீரமும் துணிச்சலும் ஊட்டணும்? யுத்தத்துல நீங்க எதிரிகளை சின்னாபின்னம் செஞ்சு உலகமே ஆச்சரியப்படும்படியான வெற்றி கொண்டது இந்த ஏழை பெண்ணின் ஞாபகத்தினால்தானா? கேவலம் ஒரு எட்டுக்கால் பூச்சியை பார்த்து கதி கலங்குறவ நான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்முடைய குழந்தை பிராயத்துல ஒரு நாள் நீங்களும் நானும் என் தந்தையுடைய சிலைகளுக்கு பின்னால ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருந்தப்ப ஒரு பெரிய கரப்பாம்பூச்சியை பார்த்து ஓன்னு நான் அலறிட்டேன். நீங்க ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துல இருந்து ஓடி வந்து என்னை கட்டி அணைச்சு தேறுதல் சொன்னீங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டீங்க. நான் முதல்ல சொல்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு அப்புறமா உண்மையை சொன்னேன். நீங்க நம்பவே இல்லை. கரப்பாம்பூச்சிக்கு போய் பயப்படுவியா? பொய். என்னை ஒளிஞ்சு கொண்டிருந்த இடத்துல இருந்து வெளியே வர செய்யறதுக்காகத்தான் நீ இப்படி பாசாங்கு செஞ்சேன்னு சொன்னீங்க. நிஜமாவே நான் அப்ப பயப்பட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க பாம்பை கண்ட போதும் எனக்கு உண்மையில பயமாத்தான் இருந்துச்சு. இப்ப கூட என் உடம்பு நடுங்கிறத பாருங்க அப்படின்னு சிவகாமி சொன்னான். மாமல்லர் மறுபடியும் முன் போல சிவகாமியை தன்னுடைய வலிய புஜங்கள்னால சேர்த்து அணைச்சுக்கிட்டு, இது என்ன அசட்டுத்தனம் சிவகாமி, ஏன் இப்படி நடுங்கிற அப்படின்னு கேட்டாரு. ஏனோ தெரியல, சில காலமா எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி பயம் உண்டாகுது. ஏதோ ஒரு பெரிய அபாயம், என்னதுன்னு தெரியாத விபத்து என்னை தேடி வந்து கொண்டிருப்பதா தோணுது. சுவாமி, உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லற, என்னுடைய தந்தை கிட்ட கூட நீங்க அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சிவகாமி சொன்னான். சொல்ல சிவகாமின்னு மாமல்லர் சொன்னாரு. காஞ்சியில திருநாவுக்கரசர் மடத்துல நான் மூர்ச்சை அடைந்து விழுந்த அன்னைக்கு எனக்கு பிரக்ஞை வந்ததும் நீங்க நயன பாஷையில விடை பெற்று கொண்டு போயிட்டீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் என்னுடைய தந்தையும் வாகீச பெருமான் கிட்ட விடை பெற்று கொண்டு கமலையுடைய வீட்டுக்கு கிளம்பணும். அப்ப நாவுக்கரசர் என்னுடைய தந்தையை பின்னால நிறுத்தி சில வார்த்தைகளை மெல்லிய குரல்ல சொன்னாரு. உங்களுடைய பெண் மகாபாக்கியசாலி, உலகத்துல இல்லாத தெய்வீக கலை அவகிட்ட இருக்குது. ஆனா அவளை பார்க்கிறப்ப ஏனோ என்னுடைய மனசுல துயரம் உண்டாகுது. ஏதோ ஒரு பெரிய அபாயம் அவளுக்கு வரப்போவதா தோணுது. ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க அப்படின்னு அந்த பெருமான் சொன்னது என்னுடைய காதிலும் விழுந்துச்சு. அதை கேட்டதிலிருந்து அப்படின்னு சிவகாமி இழுத்தா.
சிவகாமி, அந்த மகா புருஷர் சொன்னது உண்மைதான். உனக்குத்தான் பெரிய அபாயம் வந்துச்சே. இந்த வெள்ளத்தை காட்டிலும் பெரிய அபாயம் வேற என்ன வர முடியும்? கடவுள் அருளால அதிலிருந்து நீ தப்பிச்சிட்ட, இனிமே எதுவும் வராது அப்படின்னு மாமல்லர் உறுதியான குரல்ல சொன்னாரு. பிரபு, தங்களை என் கூட சேர்த்து வச்ச மூணு தினங்கள் நான் சொர்க்கத்துல இருக்கும்படி செஞ்ச வெள்ளத்தை விபத்துன்னு எப்படி சொல்வேன்? அதனாலதான் இன்னும் ஏதோ இருக்குதுன்னு எண்ணமிடுற. ஆனா இனிமே என்ன விபத்து வந்தா என்ன? உங்களுடைய விசால இருதயத்துடைய ஒரு மூலையில எனக்கு ஒரு பத்திரமான இடம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையே எனக்கு தைரியமும் உற்சாகமும் ஊட்டி வரும். நீங்க யுத்தத்தை எல்லாம் முடிச்சுட்டு உங்களுடைய தந்தை கிட்ட அனுமதி பெற்று என்னை அழைச்சு போக வர வரைக்கும் நான் இந்த இடத்துலயே மன நிம்மதியோடு இருப்பேன். உங்களுடைய அன்பாகிய கவசம் என்னை காப்பாத்துறப்ப என்ன விபத்து என்ன என்ன செஞ்சுடும் அப்படின்னு சிவகாமி சொன்னான். ஓ, மண்டபப்பட்டு அவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கா, இங்கேயே தங்கி விடுவதுன்னு தீர்மானம் செஞ்சிட்டியான்னு மாமல்லர் கேட்டாரு. அதுதான் அவரோட விருப்பம்னு குரல்ல இருந்தே தெரிஞ்சுது. ஆமா பிரபு, வேறு எந்த இடத்திலும் நான் மன நிம்மதியோடு இருக்க முடியாது. இந்த கிராமத்து கோயிலும் இந்த பாறைகளும் வராக நதியும் எனக்கு பல இன்ப நினைவுகளை ஊட்டி கொண்டிருக்கும். என்னுடைய தந்தையும் இந்த பாறைகளை கோயில்களா அமைப்பதில் பெருமாவல் கொண்டிருக்காரு. அவரும் நிம்மதியா இருப்பாரு. ஆனா ஒரே ஒரு விஷயந்தான் கொஞ்சம் மனக்கவலையை உண்டாக்குது. அந்த நாகநந்தி மட்டும் இங்க வராமல் இருக்கணும் அப்படின்னு சிவகாமி சொன்னான். நாகநந்தி இங்க வரமாட்டாரு, அந்த கவலை உனக்கு வேண்டான்னு சொன்னாரு மாமல்லர். குண்டோதரன் கிட்ட நாகநந்திய பத்தி தெரிஞ்சு கொண்டிருந்ததாலதான் அவர் அப்படி உறுதியா சொன்னாரு. அதே சமயத்துல அவங்க பேசிட்டு இருந்த பாறைக்கு பின்னால ஒளிஞ்சு கேட்டுட்டு இருந்த புத்த பிக்ஷுவுடைய உருவம் மெதுவா எழுந்து அப்பால போச்சு.